எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஆதரவு தெரிவிப்பதாக sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் இன்று அறிவித்தது. நல்லாட்சியை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானத்திற்கு வந்ததாக அந்த கட்சியின் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீம் கூறினார்.
sri lanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம், செயலாளர் நாயகம் ஹசன் அலி, தவிசாளர் பஷீர் ஷேகு தாவூத் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் எச் எம் ஹாரிஸ் உள்ளிட்ட பலர் இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர். sri lanka முஸ்லிம் காங்கிரசின் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் பதிமூன்று மாகாண சபை உறுப்பினர்களும் நூற்றி அறுபத்தி மூன்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களும் மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு முன்வந்துள்ளதாக அந்த கட்சி இன்று தெரிவித்தது.
எல்லோருடைய கருத்துக்களின் செவிமடுத்து இந்த தேர்தலில் பொது அமைச்சகர் மைத்ரிபால சிறிசேன அவர்களை ஆதரிப்பது என்ற தீர்மானத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இந்த நாட்டிலே நல்லாட்சி மீண்டும் மலர்வதற்கான ஒரு சூழலை அமைப்பதற்கு நல்ல வாய்ப்பு கிட்டியிருப்பதாக நாங்கள் உணர்கிறோம். அதன் அடிப்பிலே முஸ்லிம் காங்கிரசுடைய இந்த தீர்மானம் வேறு எந்த காழ்ப்புணர்ச்சிகளும் இல்லாமல், தேவையற்ற விமர்சனங்கள் செய்கிற ஒரு தேர்தல் பிரச்சாரமாக இல்லாமல், மிக பக்குவமான நேர்மையாக மக்களுக்கு எங்களுடைய இந்த தீர்மானத்தின் சரியான அம்சங்களை கொண்டு செல்கிற ஒரு பிரச்சார நடவடிக்கையை எஞ்சியிருக்கிற ஏழு நாட்களிலும் செய்வதற்கு sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் முழு மூச்சுடன் ஈடுபடும் என்று சொல்லிக் கொள்வதோடு, முஸ்லிம் சமூகமும் என்றால் நாட்டில் சட்டமும் ஒழுங்கும் சம்பந்தமான விஷயங்களில் கூட நடைபெற்ற தவறுகள், பிழைகள் இவற்றின் பின்னணியிலும் அதனுடைய தாக்கம் இருந்தது என்பதை நாங்கள் பூரணமாக உணர்கிறோம். இந்த கட்டத்திலே அவற்றை மீளமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு புதிய அமைச்சகரை ஆதரிப்பதன் மூலம் ஒரு சந்தர்ப்பம் எங்கள் எல்லோருக்கும் வாய்த்திருக்கிறது.
அமைச்சு பதவியை ராஜினாமா செய்துள்ளீர்களா என உற்பத்தி திறன் ஊக்குவிப்பு அமைச்சராக செயற்பட்ட sri lanka முஸ்லிம் காங்கிரசின் தவிசாளரிடம் ஊடகவியலாளர்கள் இதன்போது கேள்வி எழுப்பினர்.
நான் ஏற்கனவே தயார் செய்திருந்தபடியால் என்னுடைய கடிதத்தை அனுப்பியிருக்கிறேன். நான் என்னுடைய தவிசாளரோடு இன்று காலையில் தொலைபேசியில் கதைத்து இன்று ஏற்பட்டிருக்கிற நிலவரங்களை அவரோடு நான் தனிப்பட்டு கலந்துரையாடிய போது அவர் தானும் ராஜினாமா செய்வதற்கு தன்னுடைய முழு விருப்பத்தையும் தெரிவித்திருந்தார் என்பதையும் நான் சொல்லியாகும். கிழக்கு மாகாண சபை அமைச்சர்கள் ராஜினாமா செய்தாலும் நாங்கள் அந்த ஏனென்றால் அமைச்சர்கள் மீது பழி வந்துவிடக் கூடாது என்பதற்காக ராஜினாமா செய்தாலும் ஆட்சியில் நாங்கள் யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பதை அடுத்த மாகாண சபை கூடுகிற போது என்றால் நாங்கள் இன்னும் எந்த கட்சிகளோடும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. எந்த கட்சிகளோடும் என்றால் மாற்றுக் கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தாமல் தீர்மானங்களுக்கு வர முடியாது. எனவே அது சம்பந்தமான விஷயத்தில் மிக தெளிவாக நான் சொல்ல வேண்டிய விஷயம், கிழக்கு மாகாண சபையின் வரவு செலவு திட்டத்திற்கு தற்போது இருக்கிற முதலமைச்சர் அதை சமர்ப்பிக்கிற போது முழு ஆதரவையும் முஸ்லிம் காங்கிரஸ் வழங்க இருக்கிறது என்பதை நான் சொல்லியாக வேண்டும்.
tamil தேசிய கூட்டமைப்பு, ஜாதிக ஹெல உறுமய போன்ற கட்சிகளுடன் எவ்வாறு ஒன்றிணைந்து செயற்படுவீர்கள்?
We have
அரசாங்கத்தில் இருக்கும் பொழுதே நாம் ஜாத்திக ஹெல உறுமயவோடு ஒன்றிணைந்து செயற்பட்டுள்ளோம். எதிரணியில் ஒன்றிணைந்து செயற்படுவதில் என்ன பிரச்சனையுள்ளது?